கும்ப ராசிக்கார அன்பர்களே நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல நிறைய நபர்கள் உங்களை எடுக்க விடாம அதாவது நீங்க ஒரு விஷயத்த எடுத்து இத செய்யலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க செய்வீங்க ஆனா அந்த ஒரு விஷயத்த செய்ய விடாம உங்களை தடுக்கணுன்னேன்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில சுத்தி பல நபர்கள் இருந்துகிட்டேதான் இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமைசாலிங்க இவர்களை நிறைய நபர்கள் சோதிப்பாங்க நிறைய கஷ்டத்தை கொடுப்பாங்க தேவையில்லாத வார்த்தைகள் பேசி அவமானப்படுத்துவாங்க ஏன் இவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒருத்தவங்க அவமானப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அது இந்த கும்பராசிக்கார்கள் தான் என்னதான் இந்த கும்பராசிக்கார்கள் பயங்கரமான அவமானத்தையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில சந்திச்சிருந்தாலும் கண்டிப்பா ஒரு நாள் இந்த பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் இதுல இருந்து நம்ம வெளியே வரலாம் வாழ்க்கையில ஒரு தனித்துவமான மாற்றத்தை சந்திக்கலான்ற ஒரு பெரிய நம்பிக்கையில ஸ்கோப் வாழ்க்கையை வாழ்ந்து இருக்கிற நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மசலினால பட்ட கஷ்டங்கள் இருக்கு அப்ப அப்பப்பா இவங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்களை வாழ்க்கையில பாத்துருக்காங்க இந்த ஜென்மசலினால இவர்களுடைய மனசுல இதுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச நினைக்காச்சும் ஒரு நாள் வரும் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை ஒரு நாள் நிச்சயமா வாழ்வேன்ற ஒரு பெரிய நம்பிக்கைன்றது இருந்துச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆனா வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா நகல நகல இந்த கும்பராசனுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள்னு எல்லாமே இல்லாம போயிட்டு இருக்க தவிர எதுவும் இவர்களுக்கு கிடைச்ச படாக இல்லை இது இன்னைக்கு நேத்து ஆரம்பிக்கலுங்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே இவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்காம முக்கியமா விரத்தியில வாழ்க்கைய வாழ்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிதான் இவருடைய வாழ்க்கைன்றது இருக்குது கும்பராசினுடைய மனசுல இத்தனை நாட்கள் கவலைகளுக்கு மேல் கவலைகள் என்பது சூழ்ந்து போச்சு நிதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் வாழ்ந்திருக்காங்க இது நாள் வரைக்கும் இவர்களுடைய பட்ட கஷ்டங்கள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே தான் இருக்கு அது குறைஞ்ச வண்ணமாகவும் இல்லை குறையவாகவும் இருக்குதுதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது நாளுக்கு நாள் இவர்களுடைய துன்பங்கள் என்பது அதிகரிப்பதால இவர்களுக்கு வாழ்க்கை வாழவே பிடிக்கலன்ற அளவுக்கு த உயிரை தானே மயத்துக்கலான்ற வாரியும் இல்ல கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க என் உயிரை சாமி எனக்கு சித்தெல்லாம் போல இருக்கு எனக்கு எப்ப சாவுரும் அப்படின்ற மாதிரி இவர்கள் வேதனைக்கு மேல வேதனைகளை பட்டு இப்படிப்பட்ட முடிவுகளையும் இப்படிப்பட்ட யோசனைகளையும் வாழ்க்கைய ரொம்ப தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த ஒருத்தங்கிட்ட கேக்கும் போதும் சரி ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரி ஒரு விஷயத்த செய்யும் போதும் சரி யாராவது இவர்களை பெருமளவில காயப்படுத்திடுவாங்க இல்லைன்னா ஏமாத்திட்டு போடுவாங்க இது நாள் வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் பல நபர்கிட்ட ஏமாந்து நிற்கிறதாங்க இவருடைய வாழ்க்கையில கடைசி நாளாக இருக்குது முதல் ஆரம்பிக்கும் போது இவருடைய வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷமா இருக்கும் முதல் ஆரம்பிக்கும் போது ஏன்னா இப்படி இல்லாம வாழ்க்கை அமையும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கின்ற ஒரு ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க பிம்பம் சொல்லுவாங்க பாத்தீங்களா அது உண்மையானது கிடையாது ஆனா உண்மையானது மாதிரியே இருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் உண்மையானது நம்பி இவங்க அம்பு வச்சு பாசம் வச்சு அன்பு உண்மையான உயிருக்குயிரான அன்பை வச்சாலே இவங்க ஏமாற்றத்தான் படுறாங்களே தவிர இவர்களுக்கு நல்லதோ நல்ல விஷயம் நடக்கவே இல்லை இந்த நாள் வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களை பார்த்துட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய தலையில எத்தும் சரி வாழ்க்கையில இதனால் வரைக்கும் பார்த்த கஷ்டங்களும் சரி முழுவதுமாக தீரப்போகுது இனி இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு நான் இதனால் வரைக்கும் சங்கடத்துல வாழ்றேன் இனி இது நாள் வரைக்கும் தான் இருக்க அப்படின்னு நீ சொல்லவே மாட்டேங்க உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்லது இழக்கப் போகுது சரி நீ வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது இழக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பது தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக பெரும் இது வரைக்கும் நம்ம சென்னில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறின்ற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்காரன் நண்பர்கள் முதலாவது மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில எங்க தெரிவாக ஆரம்பிக்குது நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே வேலைக்கு போன இடத்துல பெரும் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் பார்த்திருப்பீங்க ஏன்டா இன்னைக்கு வேலைக்கு வந்தோம் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாமோ அப்படின்ற மாதிரி மனசுல நீங்க நிறைய விஷயங்களை யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த ஒரு கஷ்டம் என்பது உங்களுக்கு பெருசா பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கே தவிர அது எந்த ஒரு விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகளையோ இல்ல சந்தோஷத்தையோ உங்களுக்கு கொடுக்கல தினம் தினமும் என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரியும் இந்த வாழ்க்கையை வாழணுமா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் உங்களுடைய மனசுல ஓடிக்கிட்டேதான் இருக்கு ஆனா எந்த ஒரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதிலோ இல்ல விதைகளோ தெரியாம நீங்க ரொம்பவே சிரமப்பட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும் அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க பெருசு பெருசான விஷயங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க கனியப்பட்டிருக்கீங்க வேலைக்கு போராடுங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் இப்போ வரைக்குமே நீங்க வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய சிலவர்கள் உங்களை ஏமாற்றுறதும் அவருடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டு குப்பை மாதிரி தூக்கி போறதும் செஞ்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள்ல இனி தோல்விகள் என்பது இருக்க போறது கிடையாது வெற்றியை மட்டுமே உங்களுடைய கைகளில் வச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லைங்க இதற்கு முன்பு சில நபர்கள் உங்களை வேனுக்கு நேன்ட்டு சில விஷயங்களை செய்ய வச்சு உங்களால அவர்கள் பலன் நடந்துக்கிட்டு போயிட்டாங்க ஆனா நீங்க அவர்கள் நம்பி இது நாள் வரைக்கும் ஏமாந்துக்கிட்டு இருந்தீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை சந்திப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய மனசுல இவ்வளவு நாள் வரைக்கும் பெரிய கவலையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் கும்பராசில ஏன்டா பிறந்தோம் இது கும்பம்னு பேர் வைக்காம துன்பம்னு பேர் வச்சிருக்கலாம்னு நீங்க எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க கண்ணீரோடு கூட இருந்திருக்கீங்க ஆனா இதற்க எதுக்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்றதுனால நீங்க பெருசா உங்களுடைய வாழ்க்கையே இதுக்கு மேல நல்லா இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கோங்க இனி அதற்கான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க அது மட்டும் இல்லைங்க கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நினைச்சு முடிவெடுத்து அதை செயல்படுத்த நினைக்கும் போது சில நபர்கள் வேனுக்கெனே அதை கெடுத்து வருவதற்கும் தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை மட்டும் கொடுப்பதற்காகவும் பல விஷயங்கள் பண்ணாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள்லாம் நல்லது நடக்கும் குடும்பத்துல ரொம்ப நாளா இருந்தா ஒரு ஆசை சொந்தமா வீடு கட்டு சாமி இது பெரிய ஆசை தான் எனக்கு தெரியும் ஆனா இது என்னுடைய வாழ்க்கையில நடந்துச்சுன்னா இதுக்கு மேல எனக்கு வாழ்க்கையில என்ன சாமி சந்தோஷம் இருக்க போகுதுன்னு இவர்கள் ஆசைப்படாத நாட்கள் கிடையாது ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில ஆசை மட்டுமே தான் இருந்துச்சு தவிர நடந்தபடியா இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி சொந்தமா வீடு கட்டுவதோடு முக்கியமா இவர்கள் எந்த ஒரு இடத்த வீடு கட்ட நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட இடத்துல வீடு கட்டி மற்றவர்கள் முன்பு எல்லாத்தையும் விட உயர்ந்தவராகும் ஒரு தலைசிறந்த ஒரு வாழ்க்கையும் வாழ முடியும் இந்த கும்பராசிக்கார்களால் கும்பராசினுடைய மனசுல ஒரு கேள்வி எப்போதுமே இருந்துகிட்டேதாங்க இருக்கு அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காம இவங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டு முக்கியமா ஒரு சில இடங்களுக்கு அதை விடைகளை தேடி அலையவும் செஞ்சிருக்காங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் தேடி போன இடத்துல இவர்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்காம பல நாட்கள் தூக்கம் இல்லாம நிம்மதிகளை இழந்து வாழ்ந்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை சந்திப்பதோடு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு இவர்கள் செல்ல ஆரம்பிப்பார்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கும்பராசிக்காரர்கள் இனி முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க செய்யணுங்க அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டு உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நெருக்கமானவங்க அப்படின்றதுக்காக அதிகப்படியான நம்பிக்கையை வச்சு அவர்கள் உதவி கேட்கிறாங்கன்னு எல்லாத்தையுமே அப்படியே கண்மூடித்தனமா பண்ணிடுறாருங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட அதாவது உதவிகளை யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு கேட்டுட்டா போதும் சரி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எளிமையா சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க இது இவர்களுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டங்களில் என்னதான் பெரிய விஷயங்களை மாத்த மாதிரி அமைஞ்சாலும் நாட்கள் செல்ல சிலவர்களுக்கு பெரும் துன்பங்களும் கஷ்டங்களும் தான் ஏற்பட்டுச்சு இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டேதான் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு வேண்டும் என்றால் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இது அமையுங்க இதை நீங்க முழு மனசோட நீங்க தாராளமா செய்யலாம் இதை பத்தியுமே பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு நீங்க யோசிக்க மாட்டேங்கிறது தெரியும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க கூடாத பல விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நீங்க இப்படிப்பட்ட விஷயத்த கண்டிப்பா செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்கு உங்களுக்கு விருப்பம் முழைனா நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய குணத்திலே நீங்க இருக்கலாம் அதாவது கும்பராசைக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே உதவி செய்யணும் மற்றவங்களுடைய உதவிகள் கேட்ட உடனே ஏமா போய் செய்யணும்னு நினைப்பாங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம் நம்மள மாதிரி தானே அவங்களும் இருப்பாங்க அவங்களும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதுக்காக இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை எப்பவுமே செய்யணும்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயத்த எண்ணங்களை வச்சுக்கொண்டுதான் தான் வாழ்க்கையை வாழ்வாங்க என்னதான் இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தை வச்சிருந்தாலும் மற்றவர்கள் யாரும் நல்லவங்க கிடையாதுங்க உங்களை சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் பல நபர்கள் லட்ச நபர்கள் மேல சொல்லலாம்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை துன்பப்படுத்தி தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் தான் சந்தோஷமா இருக்கும் தான் நினைக்கிறாங்களே தவிர நீங்க சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக யாரும் இருப்பது கிடையாது ஆனா நீங்க அடுத்தவர்களை அதிகமாக நம்புவதால நீங்க கடைசியில ஏமாற்றப்படுறீங்க ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா என்ன செய்வதுனே தெரியாம குழம்பி போய் கடைசியில வாழ்க்கையே வெறுத்து போய் நிற்கிறீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவதற்காகவாவது நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குணத்தை கொஞ்சம் மாற்றுவது தவறுகள் கிடையாது நம்பி நம்பி ஏமாந்தீங்கல்ல இனியாவது உங்களுடைய குணத்துல ஓரளவுக்கு நல்ல மாற்றம் என்னன்னா இனி வரக்கூடிய காலங்களையாவது தேவையில்லாத நபர்களை நம்பாமல் இருப்பதோட உங்களை மட்டும் நீங்கள் நம்ப ஆரம்பிக்கலாம் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாவே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருந்தது அதுவும் கணவன் மனைவி பிரச்சனைலாம் கும்பராசிக்கார்கள் சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லைங்க கணவன் மனைவி பிரச்சனைலாம் வாழ்க்கையில் இவர்கள் தொலைச்ச விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகம் ஒரு ஒரு நாளுமே நிதானத்தை இழந்து வாழ்க்கையில இப்படி நடக்கு இவ்வளோ துன்பமா இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு இவர்கள் படாத பாடுபட்டு இருக்காங்க எந்த ஒரு விஷயத்திலும் இவர்களுக்கான தீர்வோ இல்லை இவர்களுக்கு ஆதரவான விஷயங்களோ எதுவுமே நடந்தது கிடையாது நாளுக்கு நாள் ஒரு சில விஷயங்கள்னால இவர்களுடைய வாழ்க்கையில இழந்ததுதான் அதிகமே தவிர கிடைச்சதுன்னு எதுவுமே இல்லை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளை சந்திப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய செல் பேச்சுகளை கேட்காம இதுநாள் நாள் வரைக்குமே ஒரு சில தேவையில்லாத வார்த்தைகள் உங்களிடம் பேசுவது அடாதடியாக பண்ணக்கூடிய விஷயங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில